Hold on. தமிழகத்துல இப்போ ஒரு ice age effect, the great chill. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள்ல உறைபனி எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் இப்போ அதிரடியா விடுத்திருக்கு. Mercury is dropping like never before. எந்தெந்த மாவட்டங்கள்ல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்? இதோ அந்த சில் அப்டேட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் மேக்சிமஸ். இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தமிழக வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு வறண்ட வானிலை நிலவர நிலையில நிலப்பரப்புல இருந்து வர்ற குளிர்ந்த காற்று காரணமா தமிழகத்தின் சில இடங்கள்ல ஜீரோ டிகிரி வரை வெப்பம் குறைய போகுது. The frozen T N. Let's break the story. Where it's going to be freezing. குறிப்பா மலை பிரதேசங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்ல இந்த உறைபனி தாக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. நீலகிரி த எபிசென்டர். ஊட்டி, குன்னூர் மற்றும் கோத்தகிரி பகுதிகள்ல நாளை காலை வெப்பம் ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை குறையலாம். புல்வெளிகள்ல உறைபனி படர வாய்ப்பிருக்கு. கோவை மற்றும் ஈரோடு, தாளவாடி, ஆனைமலை மற்றும் வால்பாறை பகுதிகள்ல நள்ளிரவு நேரத்துல கடும் குளிர் நிலவும். திண்டுக்கல், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்ல வெப்பம் நான்கு டிகிரி செல்சியஸுக்கு கீழே போக போகுது. கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர், ஏலகிரி மற்றும் ஜவ்வாது மலை பகுதிகள்ல அதிகாலை நேரத்துல போன் சில்லிங் குளிர் இருக்கும். Prepare your blankets. Why this sudden drop? வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் சொல்றபடி, உள் மாவட்டங்கள்ல நிலவும் வறண்ட காற்றும் தெளிவான வானமும் தான் இந்த உறைபனிக்கு காரணம். டிராவல் அலர்ட்: அதிகாலை நேரத்துல கடும் பனிமூட்டம் இருக்குங்கிறதால மலைப்பாதைகள்ல வாகனங்களை ஓட்டுறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். ஹெல்த் டிப்: குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அதிகாலை நேரத்துல வெளியே வர்றதை தவிர்க்கிறது நல்லது. Stay warm, stay safe. Today's other high voltage news. ஒரு பக்கம் அரசியல்ல டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில இணைஞ்சு வெப்பத்தை ஏத்திருக்காரு. இன்னொரு பக்கம் வைத்திலிங்கம் திமுகவுல சேர்ந்து பரபரப்ப கிளப்பியிருக்காரு. ஆனா இயற்கை இப்போ தமிழகத்தை கூலிங் மோடுக்கு மாத்திருக்கு. Nature's own A C. இந்த உறைபனி இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? சென்னை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்கள்ல குளிர் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு வெதர் அண்ட் பிரேக்கிங் நியூஸையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Maximus signing off. Keep வாட்சிங். Bye bye.